அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கலத்தர காரகன்னு போற்றப்படக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். 28/1/2025 அன்னைக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்ச பெயர்ச்சி நிகழுது. கிட்டத்தட்ட 80 நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதே மீன ராசியில தான் சுக்கிரன் பலமா சஞ்சாரம் செய்ய போறார். அவர் தனிச்சு இல்லாம ராகுவோட இணைந்திருக்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, இந்த மாதத்துல புதனும் இங்க நீச்சமாக போறார். நீச்ச புதனோட உச்ச சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு நீச்ச பங்க ராஜயோகம். இந்த நீச்ச பங்க ராஜயோகத்தின் பலனும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்னன்னா, குரு சுக்கிரனுடைய வீட்லையும் சுக்கிரன் குருவுடைய வீட்லையும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இந்த அமைப்பு பரிவர்த்தனை யோகம். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதத்துல 4 சிறப்பம்சங்கள் இணைந்து சுக்கிரனால பலன் கொடுக்க போது. ஒன்னு, சுக்கிரன் உச்சமானது. இரண்டாவது, ராகுவோட இணைந்த அமைப்பு. மூன்றாவது, நீச்ச புதனோட இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற அமைப்பு. நான்காவது, குருவோட சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் மட்டும் பலமா அமைஞ்சிட்டா அவங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு, சொத்து சேர்க்கை, வாகன யோகம், நல்ல திருமண வாழ்க்கை, நினைத்ததை முடிக்கக்கூடிய அமைப்பு, இப்படி சகலமும் கிடைக்கும். ஓப்பனா சொல்லணும்னா ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து ஆல்மோஸ்ட் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சுக்கிரனால யோக பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. எதிர்பாராத தன வருமானம், வண்டி வாகன யோகம், இடம் பூமி மனை வாங்குற யோகம், அசையும் அசையா சொத்து சேர்க்கை, வீடு கட்டுற யோகம், இது எல்லாத்தையும் சுக்கிரன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்க போறார். துலாம் ராசிக்கு உங்க அஷ்டமாதிபதியும் உங்க லக்னாதிபதியுமான சுக்கிர பகவான் 6ஆம் பாவகத்துல உச்சமாறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டம் அது. சொல்ல போனா எதிரிகள் உங்ககிட்ட சரண்டர் ஆகக்கூடிய காலகட்டம் அது. வருமானம் பெருகும். நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு வருமான உயர்வு இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். நீண்ட காலமா வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கு. கடல் கடந்த பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உங்க மேல வீண் பழி சொல் சொன்னாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இடம் தெரியாம காணாம போவாங்க. உங்க மேல விழுந்த பழி சொற்களை எல்லாம் நீக்கி நீங்க இருக்கிற இடத்துல நீங்க தான் ராஜான்னு பேர் வாங்குவீங்க. உங்களுடைய பவர் என்ன, உங்க கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய திறமை என்னங்கிறத வெளியுலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவீங்க. உங்க கெப்பாசிட்டியை சொல்ல போனா நீங்களே உணரக்கூடிய காலகட்டம் இது. என்னால இவ்வளோ முடியுமா, எனக்குள்ள இவ்வளோ திறமை இருக்கா அப்படின்னு நீங்களே வியக்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்துல உங்க திறமைகள் வெளிப்படும். உங்க திறமைகளுக்கு அங்கீகாரம், பாராட்டுகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். வெளி உலகத்துல உங்க செல்வாக்கு கூடும். அடுத்தவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வீங்க, தான தர்மங்கள் செய்வீங்க. கடந்த காலகட்டங்கள்ல நிறைய விஷயங்கள் செய்யணும்னு பிளான் பண்ணிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் ஒரே தடங்களா இருந்துச்சு இல்லையா, அந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். தடங்கல்களை தகர்த்தெறிந்து எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கிடைக்கும் சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்திப்பீங்க. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. உங்க அஷ்டமாதிபதி ஆறாம் பாவகத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. கெட்டவன் எட்டாம் பாவகாதிபதி கெட்டவன், ஆறாம் பாவகமும் கெட்ட ஸ்தானம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற விதிப்படி சுக்கிரன் உங்களுக்கு ராஜயோக பலன்களை கொடுப்பார். உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்க பெயர், புகழ், உடல் ஆரோக்கியம், நம்ம செயல்பாடுகள், நம்ம யோசிக்கிற விதம், சிந்தனை செய்யும் விதம், இது எல்லாத்துலயுமே நிறைய மாற்றங்களை உண்டாக்கும். ஆனா உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. குறிப்பா ஏற்கனவே சர்க்கரை வியாதி இருக்கவங்க, சிறுநீரகம் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கவங்க, பெண்கள்ல கருப்பை சம்பந்தமான உபாதைகள், தைராய்டு, பிசிஓடி, பிசிஓஎஸ் இது மாதிரியான தொந்தரவுகள் இருக்கவங்க உடல் நலத்துல சற்று அக்கறை கூடுதலாவே எடுத்துக்கணும். ஆறாம் இடத்துல ராகுவும் இணைந்திருக்காரு இல்லையா, போட்டிகள் இல்லாத சூழலை கொடுக்கும். நம்மள எதிர்த்தவங்க ஒண்ணுமே இல்லாம போவாங்க. போட்டி இல்லாம ஜெயிக்கிற அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். உங்க கூட போட்டி போட்டவங்க தானாவே விலகி அந்த இடத்துல நீங்க ஜெயிக்கக்கூடிய சூழல் இருக்கும். கடன் சுமையை குறைக்கிறதுக்கு போராடுவீங்க. கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கான முயற்சிகளில் பலிதமும் இருக்கும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கடனை அடைக்க கடந்த காலகட்டங்கள்ல வருமானம் இல்லாம தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, இப்போ உங்க கடனில் ஒரு பகுதி அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு பிறக்கும். அதுக்கேத்த பண வருமானம் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். ஆனாலும் ஒரு சிலர் கடன் வாங்கி ஏதாவது பண்ணலாம்னு யோசிப்பீங்க. உதாரணத்துக்கு ஏற்கனவே இருக்கிற வீட்டுல ஏதாவது மாற்றம் பண்ணலாம், இல்ல ஆல்ட்ரேட் பண்ணலாம், வீட்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், பெருசா கார் வாங்கலாம், இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆசைப்படுவீங்க. அதுக்காக நிறைய செலவு பண்ற மாதிரி சூழலை கொடுக்கும். குறைஞ்சபட்சமா ஒரு பர்த்டே பார்ட்டி வைக்கிறீங்க, இல்ல ஒரு கல்யாணம் பண்றீங்கன்னா கூட கொஞ்சம் பெருசா பிளான் பண்ணி பெரிய பட்ஜெட்காக கடன் வாங்குற மாதிரி சூழலையும் கொடுக்கும். கடன் வாங்கி பெருமைக்காக ஒரு சில விஷயங்களை பண்றதுக்கு ஈடுபடுவீங்க. அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அகலக்கால் வைக்க வேண்டாம். தகுதிக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய லெவலுக்கு ஏத்த மாதிரி ஒரு விஷயத்த பிளான் பண்ணுங்க.
விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சக்திக்கு மீறிய எந்த விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடாது. கடன் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை கவனம் அவசியம் தேவை. இந்த காலகட்டத்துல மற்றவங்களுக்கு கடன் கொடுத்தும் மாட்டிக்க கூடாது, நீங்களும் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கியும் மாட்டிக்க கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி யோசிக்கிற விதத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. எந்த விஷயமா இருந்தாலும் ரிலாக்ஸா இருங்க, அதிகம் யோசிக்க வேண்டாம். பல விஷயங்களை ஒரே நேரத்துல யோசிக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் பெரிய ஆளாகணும், நிறைய சாதிக்கணும், அதுக்கு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு நிறைய யோசிப்பீங்க. அதனால கன்ஃபியூஷன் கொஞ்சம் அதிகம் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எதையுமே ரிலாக்ஸா ஹேண்டில் பண்ண பாருங்க. எல்லாத்தையும் மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நீங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, வயதானவர்களா இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் நீங்க இருந்தாலும் சரி, எதையுமே அதிகம் யோசிச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஒரு விஷயத்துல டிராவல் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது கோபம் கொஞ்சம் அதிகரிக்கும். எதுக்கு கோபப்படுறோன்னே தெரியாது. அது மட்டும் இல்லாம நம்ம உடன் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, மேலதிகாரியா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட கொஞ்சம் கோபம் அதிகமா படுவோம். அந்த கோபத்தை வெளிப்படுத்துறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. எதிலும் நிதானம் அவசியம் தேவை. ஆனா 6ஆம் அதிபதி 8லயும் 8ஆம் அதிபதி 6லயும் பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கும் காரணத்தினால எதிர்பார்க்காத விஷயங்கள் எதிர்பார்க்காம திடீர்னு கைக்கு வந்து சேரும். அந்த திடீர் மாற்றங்கள் நிச்சயமா உங்களுக்கு சாதகமான மாற்றமா, சிறப்பான மாற்றமா தான் இருக்கும். உங்க லைஃப்ல அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போற மாதிரியான சிறப்பு மாற்றங்களா தான் இருக்கும். ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளா நீங்க செய்யணும்னு நினைச்ச விஷயங்களை இப்போ நீங்க செயல்படுத்துவீங்க. அதுக்கு இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு சிறப்பாகவே வேலை செய்யும். நிறைய பேர் வெளிநாடு செல்வதற்கான அமைப்புகள் சிறப்பா இருக்கும். முகம் தெரியாத நபர்களால ஆதாயம், மூன்றாம் நபர் யாராவது ஒருத்தவங்களுடைய நட்புகள் கிடைக்கும், அவங்களால அனுகூலமும் உண்டாகும். அதே மாதிரி இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு திடீர் ஜாக்பாட் கொடுக்கும். ஏதாவது லக்கு வர்றது, பம்பர் பிரைஸ். உதாரணத்துக்கு உங்க பொருளாதாரம் எங்கேயாவது முடங்கி இருந்தா கூட அந்த பொருளாதாரம் திரும்பவும் இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். யார்கிட்டயாவது பணம் கொடுத்து நீண்ட காலமா லாக் ஆயிருக்கும், அந்த பணம் திரும்ப நம்ம கைக்கு வருமா வராதா அப்படின்னு யோசிச்சுட்டு கூட இருப்பீங்க ஒரு சிலர். ஆனா திடீர்னு எதிர்பார்க்காம அந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். எங்கேயாவது லாக் ஆயிருக்க பணம் உங்களுக்கு வர வேண்டிய, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். அதை நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, திடீர்னு வந்து சேரும். ஆனா வரக்கூடிய பணத்தை திரும்பவும் யார்கிட்டயும் கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. யாரை நம்பியும் பணத்தை மட்டும் கொடுக்காதீங்க.
கடன் சுமை குறையறதுக்கும் இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. கடனை நிச்சயமா அடைப்பீங்க, கூடவே புதிய கடனையும் கொடுக்கும். அதனால கவனம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல விலகும். வாழ்க்கை துணைக்கு உடல் நலம் சரியாகும். மார்ச் மாதம் வரைக்கும் சனி பகவானுடைய பார்வை 7ஆம் பாவகத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால ஒரு மன உளைச்சல்ங்கிறது திருமண வாழ்க்கையில ஒரு சிலருக்கு இருந்துகிட்டே இருக்கும். கணவனோடையோ மனைவியோடையோ ஒத்து போகாத நிலை இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையால மருத்துவ செலவுகள் இதெல்லாம் மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனா மார்ச் 29க்கு பிறகு சனி பெயர்ச்சி நிகழுது. அப்போ சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருமண வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி நிலவும். திருமண வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள், குளறுபடிகள் இதெல்லாம் நீங்கும். அதே மாதிரி இந்த விபரீத ராஜயோகத்தினால திருமண வாழ்க்கையில இருந்த தடைகள் விலகி திடீர் திருமண யோகம் உண்டாகும். திடீர்னு கல்யாணம் ஏற்பாடாகும். நீண்ட காலமா திருமண முயற்சி செஞ்சு அதுல நல்ல பலன் இல்லாம வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர்னு திருமணம் கைகூடி வரும். நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் சாதகமாகும். அதே மாதிரி விரயஸ்தானத்தை சுக்கிரனும் பார்க்கிறார், கூடவே குருவும் பார்க்கிறார். அதனால இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய செலவுகள் ஒரு அர்த்தமுள்ள செலவா, பயனுள்ள செலவா இருக்கும். சுப விரய செலவுகள் நிறைய இருக்கும். ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து பண்றதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தான் பெரும்பாலும் இருக்கு. உங்க சுயஜாதகத்திலையும் சுக்கிரன் பலமா இருக்கும் பட்சத்துல மிகப்பெரிய முன்னேற்றம்ங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். ஆனா சுயஜாதகத்துல சுக்கிரன் சரியில்லாம இருக்கவங்களுக்கு சில நெகட்டிவ்ஸும் இருக்கத்தான் செய்யும். அது வீடியோல சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவ்ஸ் தான். அதை பார்த்து நடந்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் பிரச்சனை இல்லாம இருக்கும். இன்னமும் கூடுதல் விசேஷ பலன்கள் காண, அதாவது 6, 8க்குரிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது நல்ல முன்னேற்றம்ங்கிறது வாழ்க்கையில இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.